சூர்யா, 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 உன்னை பார்க்க தான் வீட்டுக்கு போனேன். அம்மா வயக்காட்டுல இருக்கதா சொன்னுச்சு.
ஒரு வாரமா வேலைக்கு போலக்கா, இன்னைக்கு தான் வந்தேன்.
ரொம்ப சோர்வா தெரியுற. புள்ள தச்சு பொண்ணு உடம்ப கவனமா பாத்துக்கணும்ல.
2 நாளா ரொம்ப பலவீனமா இருக்குக்கா. தலையை சுத்திட்டு அடிக்கடி மயக்கம் வருது.
நீ சொல்றத பார்த்தா உனக்கு ரத்த சோகை குறைபாடு இருக்கலாம்.
என்னக்கா சொல்றீங்க?
பயப்படாத, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. கர்ப்பகால ரத்த சோகை குறைபாட்டை சரி செய்யறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் மருந்து மாத்திரையை இலவசமாவே கொடுக்குது. கர்ப்பிணி பெண்களும் அவங்க வயித்துல வர்ற குழந்தையும் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிறது தமிழ்நாடு அரசோட உறுதியான நிலைப்பாடு. குறிப்பா கர்ப்ப காலத்துல பெண்களுக்கு ரத்த சோகை குறைபாடு ஏற்படவே கூடாது.
ம்.
ரத்த சோகை இருந்தா உடம்பு பலவீனமாயிரும்.
ஓ.
அதனால ரத்த சோகை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இரும்பு சத்து மாத்திரைகளை அரசு இலவசமா கொடுக்குது.
ம்.
கர்ப்பமான 14வது வாரம், அதாவது 100வது நாள்ல குடல் புழு நீக்க மாத்திரை கொடுப்பாங்க. ஏன்னா வயித்துல புழு இருந்தா நீ சாப்பிடுற சாப்பாட்டை அது சாப்பிட்டுரும்.
ம்.
குடல் புழு நீக்க மாத்திரை எடுத்ததுக்கு அப்புறம் குழந்தை பிறக்கும் வர, அதாவது 180 நாட்களுக்கு ஆரோக்கியமான பெண்கள் தினம் ஒரு இரும்பு சத்து மாத்திரை எடுத்துக்கணும். ரத்த சோகை குறைபாடு உள்ளவங்க தினசரி 2 இரும்பு சத்து மாத்திரை சாப்பிடணும். இதெல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல இலவசமாவே கிடைக்குது. நல்ல சத்தான ஆகாரத்தை வழக்கமா சாப்பிடுறதை விட அதிகமா சாப்பிடணும்.
ம்.
குழந்தையோட எடை 3 கிலோ இருக்கணும். அதுக்கு நீ 10 கிலோ எடை கூடணும். குழந்தை பிறந்த பிறகும் தாய்மார்கள் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக மேலும் 6 மாசத்துக்கு இரும்பு சத்து மாத்திரை கொடுக்கறாங்க.
புரிஞ்சுதுக்கா.
கர்ப்பிணிகளுக்காகவே பல நல்ல திட்டங்கள், நிதி உதவி திட்டங்கள் எல்லாமே தமிழ்நாடு அரசால வெற்றிகரமா செயல்படுத்தப்படுது.
ம்.
ரத்த சோகை குறைபாடு இல்லாத மாநிலமா தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு தமிழ்நாடு அரசு முழுவீச்சோட செயல்படுது. நாமளும் அதுக்கு ஒத்துழைக்கணும்.
நிச்சயமாக்கா.
சரிவா போலாம். பிறந்த 6 மாதம் முதல் 4 வயது வரையிலானவர்களுக்கு 100 மில்லி பாட்டில் IFA திரவம் குழந்தையின் தாய்க்கு அங்கன்வாடி பணியாளர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. 5 முதல் 19 வயது வரையிலான இளம் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கும், 20 வயதிலிருந்து 30 வயது வரையிலான கருவுறும் தாய்மார்களுக்கும் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்கள் மூலமும் சத்து மாத்திரை வழங்கப்படுகிறது. அனைத்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பிரசவித்த தாய்மார்களுக்கு துணை சுகாதார நிலையம் மற்றும் ஆரம்ப சுகாதார செவிலியர்கள் மூலம் சத்து மாத்திரை வழங்கப்படுகிறது. இரத்த சோகை தவிர்ப்போம், முழு ஆரோக்கியம் பேணுவோம்.